என்னங்க, உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கனுமா? காட்டிலேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மிருகம்லாம் இருக்கும். ஆனால் சிங்கம் பார்த்தீங்கன்னா வலிமை வாய்ந்ததாக இருக்கும். காரணம் என்ன தெரியுங்களா? பலத்தில் பார்த்தோம்னா சிங்கத்தை விட மிகுந்த பலமுள்ள மிருகங்கள் எத்தனையோ இருக்குது. ஆனால் சிங்கத்தை போல துணிச்சல் உள்ள மிருகம் ஒன்றுமே கிடையாது. அதனால தான் சிங்கம் வலிமை வாய்ந்ததாக இருக்கிறது. அப்போ ஒன்றை மட்டும் நாம் புரிஞ்சுக்கணும், நமக்குள்ள துணிச்சல் இருக்கணும். பார்த்துக்கங்க, எந்த ஒரு விஷயத்தையும் நாம் செய்கிறதுக்கு, படிக்கிறதுக்கு, வேலை செய்கிறதுக்கு, வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களையும் தாண்டும் பொழுதும் நமக்கு என்ன வேணும்னா துணிச்சல் வேணும். அந்த துணிச்சலுக்காகத்தான் ஆண்டவர் அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்லி கொடுத்திருக்கார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இது துணிச்சல் கொடுக்கக்கூடிய வார்த்தை, சத்தியமுள்ள வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டு துணிச்சலோடு வாழுங்க. வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. God bless you all my dear. God bless you. துணிச்சலாக இருங்க, ஓகேங்களா? God bless you.